தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள் தமிழ் வாழ்க தமிழ்நாடு வாழ்க தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நாம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதிக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் எங்கள் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தாவாசி தாலுக்கா வல்லம் ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க இது ஒரு புஞ்சை இடங்க ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு வருது புஞ்சை ரெட் சாயில் மண் மண் வந்து புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க அருமையான சைட்டு நமக்கு வந்தாவாசி டூ சேத்பேட் போகிற ரூட்டில் இந்த மழையூர் கூட்டு ரோடு ஜங்ஷன்லேருந்து நமக்கு வந்து ஒரு நான்கு கிலோமீட்டர் உட்புறமாக அந்த சைட்டு வருதுங்க ஒரு அருமையான சைட்டு புஞ்சை இடம் இது ஒரு கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குதுங்க அருமையான சைட்டுங்க இதை விலை வந்து ஓனர் வந்து பதினாலாயிரம் ரூபா சொல்லி பதிமூணுரூவா ஃபைனல் சொல்கிறாரு ஒரு கிணறு ஃப்ரீஇபி சர்வீஸ் இருக்குது பூஞ்சை ரெட் சாயல் மண் நம்ம சைட்டை விட்டு பார்த்தீங்கன்னா மாமரங்கள்லாம் வந்து மாமரம் ஃபார்ம் ஹவுஸ்லாம் பண்ணியிருக்காங்க வீடுங்கள்லாம் இருக்குதுங்க விவசாயம்தான் செஞ்சிட்டு இருக்காங்க நம்ம டூ சேத்துப்பட்டு போகிற மழையூர் கூட்டு ரோட்டில் சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் திருநெல்வேலி தூத்துக்குடி பஸ் எல்லாமே வந்து நின்று போங்க அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து தான் நமக்கு வந்து ஒரு நான்கு கிலோமீட்டரு உட்புறமாக சைட் வருது இது ஒரு புஞ்சை இடங்க லோ பட்ஜெட் வந்துருக்குது நம்ம சேனலில் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் கொடுக்குறோம் இங்கே வீடுகள் வந்து அருகாமையில் வீடுங்கள் இருக்குது இங்கே வந்து வீடு இருந்துக்குன்னு விவசாயம் செய்கிறாங்க அருமையான சைட்டு நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு நூற்றி ஒரு முப்பது கிலோமீட்ரு வரும் இது லோ இது பதினாலாயிரூவா சொல்லி ஓனர் பதிமூணாயிரம் ஃபைனல் சொல்கிறாருங்க கிணறு ஃப்ரீ பி சர்வீஸ் இருக்குது ஒரு கிணறு இருக்குதுங்க மிஸ் பண்ணுறாதீங்க நம்ம சைட்லேருந்து செங்கல்பட்டு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வருங்க காஞ்சிபுரம் ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும் மிஸ் பண்ணுறாதீங்க உங்களுக்கு சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்டு ஒரு நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி இருபது கிலோமீட்டருக்குள்ளே வரும் இதில் வந்து ஒரு கிணறு த்ரீ இபி சர்வீஸ் இருக்குது எனக்கு கால் பண்ணுங்கள் இடம் கூட்டுனு வந்து காமிக்கிறேன் நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வேப்பாருங்க கிணறு பாருங்க இதுதாங்க கிணறு இதில் வந்து ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ்லாம் இருக்குது மிஸ் பண்ணுறாதீங்க லோ பட்ஜெட் வந்துருக்குது ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க ஒரு சென்டின் விலை பதினாலாயிரம் சொல்லி சொல்லி ரூபா ஃபைனல் பண்ணுறாருங்க மிஸ் பண்ணுறாதிங்க எனக்கு கால் பண்ணுங்கள் இடம் கூட்டு வந்து காமிக்கிறேன் இடம் பிடிச்சிருந்தா ஓனரோட பேசிக்கலாங்க இது ஒரு புஞ்ச இடங்க உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள் உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரும் ஒரு அருமையான சைட்டு நம்ம சைட்லேருந்து வந்தாவாசி உங்களுக்கு ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வரும் சேத்பட்டு வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வருங்க மிஸ் பண்ணுறாதீங்க எனக்கு கால் பண்ணுங்க ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க இது பதினாலாயிரூவா சொல்லி பதிமூணுரூவா ஃபைனல் சொல்கிறாங்க பதிமூணு லட்சரூவா ஒரு ஏக்கர் சொல்கிறாருங்க விளைவிப்புங்களேன் ஓனர் ஓனராண்ட் பேசிக்கலாம் வாழ்க தமிழ் வளர்க தமிழ் வாழ்க தமிழ்நாடு வளர்க தமிழ்நாடு நன்றி வணக்கம்